தமிழக அரசு தொழில் புரட்சி என்ற பெயரில் எடுக்கின்ற நடவடிக்கையால் கடந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் 40% அரிசி உற்பத்தி குறைந்துள்ளதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் கூறியுள்ளார். நாகர்கோவிலில் மலைத்தோட்ட விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக தூத்துக்குடி விமான நிலையம் வந்த விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தென் மாவட்டத்தின் மிக பெரிய நதி ஆதாரமான தாமிரபரணி நதியை தூய்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகளில் சிபில் ஸ்கோர் முறையில் கடன் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது குறித்து தமிழக முதலமைச்சர் வாய் திறந்து பதிலளிக்க வேண்டும். திருநெல்வேலி மாவட்டத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்த நெல்லுக்கு 200 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை பட்டுவாடா செய்யாமல் தமிழ்நாடு வாணிபக் கழகம் வஞ்சித்து வருகிறது. கொள்முதலில் தனியாரை அனுமதித்தால் பணம் விநியோகம் செய்ய முடியாமல் தமிழக அரசு தவித்து வருகிறது. இந்த விஷயத்தில் பெருநிறுவனங்களை காப்பாற்ற தமிழக அரசு முயன்று வருகிறது என கூறியவர், காவிரி நதிநீர் பங்கீட்டில் மத்திய அரசு காவிரி மேலாண்மை ஆணையம் தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்பட வேண்டும். காவிரி ஒழுங்காற்றுக் குழு அணைகளை ஆய்வு செய்து நீர் இருப்பை கணக்கிட்டு மாதாந்திர அடிப்படையில் நதி நீரை திறந்துவிட வேண்டும். தமிழகத்தில் காவிரியில் அதிகமாக கழிவுநீர் கலக்கிறது. இதற்கு தமிழக அரசு பொறுப்பு ஏற்க வேண்டும். இதனை தடுப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. காவேரி பாசன பகுதியில் கதவணைகள் 18 கோடி ரூபாயில் சரி செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. தமிழகத்தில் 250 கோடி ரூபாய் செலவில் நதிகளில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அதோடு நின்றுவிட்டது. இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்று கூறினார். தமிழகத்தில் அரிசி உற்பத்தி 40% குறைந்துள்ளதாக மத்திய அரசு புள்ளி விவரத்தோடு தெளிவுபடுத்தியுள்ளது. அது குறித்து முதலமைச்சர் வெளிப்படையாக அறிவிக்க முன்வர வேண்டும். வேளாண் உற்பத்தி பெருகியிருப்பதாக உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லியிருக்கிறார். வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்கிறோம் என்ற பெயரில் உழவர்களின் முகவரி அளிக்க தமிழக அரசு முயற்சிக்க கூடாது என கூறியவர், விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகள் தாக்குதலை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் தமிழ்நாட்டில் காய்கறிகள், தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உற்பத்தி செய்யும் மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விலை நிர்ணய குழு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார்.